ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசுடைய அந்த டிஜிபி நியமனத்துல வந்து ஒரு பெரிய விமர்சனங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே விமர்சனம் வைக்கிற அளவுக்கு திமுக தொடர்ந்து அந்த விஷயத்துல வந்து ஒரு ரெட் கோட் போட பார்க்க ப- படுது. நே ஒரு டிஜிபியை கூட நியமிக்க முடியாத அளவிற்கு ஒரு பொம் பொம்மை முதலமைச்சர் அங்க இருக்காரு அப்படிங்கிற அடிக்கடி இந்த பொம்மை முதல்வருங்கிற அந்த வார்த்தையை எடப்பாடி பயன்படுத்துறாரு. ம்.
தடுமாறினாங்களோ இல்லையோ நியமிச்சிட்டாங்க, ஆனாலும் சட்ட ஒழுங்கை கவனித்து செய்தார்கள் என்று அவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தவர்கள் வந்து நிரூபிக்கலை.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தரை பற்றியும் விசாரிக்கிறாரு முதல்வர்.
ம்.
விசாரிக்கும் பொழுது கராராக இருப்பாங்க, திமுகக்கு சரிக்கட்டல் பண்ண மாட்டாங்க, அப்போ என்ன பயனு வந்து
ம். அவர் பதிவு செய்யறாரு. இப்ப நிறைய குறைகளை வந்து சுட்டி காட்டுறாரு. எப்படி ஒரு பக்கம் விஜய் சுட்டி காட்டி நிறைய பிரச்சனைகளை பேசுறாரோ, வாதங்களை வைக்கிறாரோ, அதே போல எடப்பாடியும் வைக்கிறாரு. அப்போ பெரிய ஒரு தடுமாற்றத்திற்கு ஆளாகுது. ம்.
அங்கே கொள்முதலை விரைந்து நடத்தாதனுடைய விளைவாக எழும்பிய அந்த நெற்கதிர்கள் இருக்க, அதாவது காய போட்டிருந்ததெல்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லதா கெட்டதா என்று நாட்டுக்கு தெரியுமோ என்னமோ, டெல்டா விவசாயிகளுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
பிரச்சனை என்பது திமுக கூட்டணி உடையுமா, பிளவுபடுமா, கீறல் விழுமா, அதை வெளியே உள்ளவர்கள் தூண்டுவார்களா என்பதை விட சொந்த கட்சிக்குள் உள்ள பிரச்சனை தான் அவருக்கு வந்து முக்கிய பிரச்சனை.
ம். ம்.
மூத்த அமைச்சர் முதன்மை செயலாளர் மேலே ஒரு பக்கம் பழி போடுவதும், சவுந்தரபாண்டியன் லால்குடியில் அவர் வந்து எதிர்ப்பதனால தொடர்ந்து வெற்றி பெற்று வர்றவர் உடையார் சமூகத்தை எதிர்க்காரு என்று பழி போடுவதும், மகேஷ் எல்லாம் வரவிடாமல் பண்ணுவதன் மூலம் கலர் சமூகத்தை எதிர்க்காங்கன்னு பழி போடுவதும், ஒன்பது தொகுதியும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று அவர் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒன்பது தொகுதிகளிலும் முத்தரையர்களும் தேவேந்திராவும் சேர்ந்தால் தானே வெல்ல முடியும், அது இவருக்கு எப்படி கிடைக்கும் என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பும் ஒரு நேரத்தில் திருவெறும்பூர் தொகுதியிலும் இதே நிலை என்பதாகவும் சென்ற முறையும் முயற்சித்தார், இந்த முறையும் முயற்சிப்பாரா?
ம். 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 ம்.
அதனால் முக்காவாசி காங்கிரஸ்காரங்க தொண்டர்கள் உளப்பூர்வமாக விஜய் பேசக்கூடிய இந்த பதில் கொடுத்தலை ரசிக்கிறாங்க.
ம். ம். இப்போ அதுதான் சார், இப்போ இந்த மேடை பேச்சுக்கள்ல விஜயுடைய டைரக்ட் அட்டாக், திமுகவுக்கான டைரக்ட் அட்டாக் ஒரு ரொம்ப தெளிவாக பேசிட்டாரு. சட்டமன்றம் முதல் சாதாரண மேடை வரைக்கும் தவெகவை திட்டுவதே வழக்கமாக எடுத்திருக்காங்க. எங்க மேல தனிப்பட்ட முறையில பிரச்சனை இல்லை, ஆனா எங்கள் மீது ஒரு வன்மம் இருக்குங்கிறதையும் விஜய் வந்து பதிவு செய்யறாரு. அதே போல என்னுடன் இருப்பவர்கள் யாரும் தற்குறி இல்லை, அவர்கள் ஒரு ஆச்சரியக்குறிங்கிற ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. அந்த தற்குறி ஆச்சரியக்குறி தான் பெரிய விவாத பொருளாவே இப்போ போய்கிட்டு இருக்கு.
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் திமுக விட்டால் அதிமுக, அதிமுக விட்டால் திமுக, இதுதான் தேர்தல் அரசியல்.
ம்.
நீங்கள் ஒரு அதற்கு அடுத்த மட்டத்தில் உள்ள கட்சியா, திமுக கூட்டணியில் இருக்கிறீர்களா, அதிமுக கூட்டணியில் இருக்கிறீர்களா, இதுதான் தேர்தல் அரசியல். இந்தியாவினுடைய கட்சி, அகில இந்திய கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ அல்லது பாஜகவோ தமிழ்நாட்டில் இந்த அணியா, திமுக அணியா, அதிமுக அணியா என்பதுதான் தேர்தல் அரசியல். இதில் புதிதாக தவெக என்று ஒன்று வந்தால் அது ஆச்சரியக்குறிதானே.
ம். ம்.
அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆச்சரியக்குறியா தானே இருக்கும்.
ம். அதே போல சார், இப்போ இந்த கரூர் சம்பவத்தை பத்தி நான் அப்புறம் பேசுறேங்கிறதையும் பதிவு செஞ்சுட்டாரு. அஹ், தற்கூரின்னு சொல்றதுல இருந்து முதல்ல அவங்கள்ட்ட இருந்து தான் ஒரு முதல் சப்போர்ட்டிங் குரல் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா எழிலன் சமூக சமீபத்துல அந்த விஷயத்தை பேசியிருப்பாரு, தவெகவை தற்கூரின்னு சொல்லாதீங்க, அப்ப திமுகல இருந்தே எங்களுக்கு ஆதரவு குரல் வருது அப்படின்னு சொல்றது அதையும் வெளிப்படையா போட்டு மேடையில உடைச்சிட்டாரு. அதுக்கு உற்சாகமான கைத்தட்டெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அஹ் இது எப்படி பாக்குறீங்க? திமுகவுல இருந்து ஒரு குரல் வந்திருக்கு இல்ல, ஒரு குரல்னு வெளிப்படையா இருக்கு, இன்னும் பல குரல் குரல் இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
பகிரங்கமாக சொல்ல போனால் விஜய்க்கு ரசிகர்கள் இருந்தார்கள்.
ம்.
விஜய் ரசிகர் மன்றம் வைத்தார்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால். விஜய் மக்கள் இயக்கம் என்பதாக இயங்கிச்சு. அந்த முப்பது ஆண்டுகளாக வந்த வந்தவர்கள் எல்லாரும் தான் இன்றைக்கு தாவேக்காவினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்காங்க. கவனிக்கணும்.
ம்.
முப்பது ஆண்டுகளாக அவன் சமூக சேவைன்னு சொல்லி போட்டு பள்ளிக்கூடத்திற்கு பெ- பென்சிலிருந்து மோட்டர் நோட் புக்கிலிருந்து வாங்கி கொடுப்பதிலிருந்து, அது தவிர அதிமுகவை ஆதரித்த காலம் என்ற ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து தேர்தல் அரசியல் உட்பட பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டு உள்ளாட்சி தேர்தலில் நின்று பல இடங்கள் வெற்றி பெற்று வந்த ஒரு கூட்டம்னு முதல்ல புரியணும்.
ம்.
தவெக போன வருஷம் தானே ஆரம்பிச்சிச்சு, அதனால் இவங்களுக்கெல்லாம் வந்து அனுபவமே கிடையாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
இந்த முப்பது ஆண்டினுடைய தொடர்ச்சி அவங்கெல்லாம் இல்லையா?
ம்.
அப்படிப்பட்டவர்கள் என்ன வந்து ரசிகர்களாக இருந்தவர்கள் வருகிறார்கள்.
ம். ம், ம்,
ரசிகர்களை ரசிகர்களெல்லாம் இப்பொழுது தோழர்களாகிவிட்டார்கள் மதுரை மாநாட்டில் சொல்றார் விஜய்.
ம்.
சரி, ஆனால் விஜய் இப்போ பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அந்த சாரங்கள், அதை பேசுகிற பாணி, மொழி, அது போய் எட்டும் அளவுக்கு உள்ளது.
ம். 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 ம்.
இதற்கு ரசிகர்களாக பலர் ஆகிவிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா அரசியல் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களும் விஜய்க்கு ரசிகர்களாக புதுசாக மாறுறாங்க.
ம். ம். ம்.
அவருடைய அரசியல் தலைமையில் வரக்கூடிய உரைகளுக்கு ரசிகர்களாக. அப்போ திமுக கூட்டணி என்பது உள்ள எல்லோருமே அதை ரசிக்காமல் இல்லை.
ம். ம்.
திமுக கட்சிக்குள்ளேயும் ரசிக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு முரண்பாடு இருக்கு மேலையும் கீழையும்.
ம்.
அதே போல வந்து மார்க்சிஸ்ட் கட்சி போராடி கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும்.
ம்.
அதனுடைய இளைஞர்கள் டைஃபி எஸ்எஃப்ஐ அவர்களும் ரசிக்கிறார்கள், சிபிஐயிலும் ரசிக்கிறார்கள்.
ம்.
முக்காவாசி காங்கிரஸ்காரங்க தொண்டர்கள் உளப்பூர்வமாக விஜய் பேசக்கூடிய இந்த பதில் கொடுத்தலை ரசிக்கிறாங்க.
ம்.
அப்ப விஜய்க்கு புதிய ரசிகர்கள் கூட்டத்தை இந்த அரசியல் அரங்கம் ஏற்படுத்தியுள்ளது. அப்ப நீங்க எப்படி தெளிவா சொல்லலாம்னா, திமுக கூட்டணி கட்சிகள் விஜய் ரசிகர்களாக மாறுகிறார்கள் புதிதாக அப்படின்னு சொல்ல.
ம். ம்.
காஞ்சிபுரம் போனார், அங்கே பாலாறு தான் முக்கியம்.
ம். ம்.
பாலாறுல ஒரு பெரிய எவ்வளோ உயிர் போன நதி என்ற விஷயத்தை பார்க்கணும். அந்த பாலாறு இன்னைக்கு வந்து குட்டிச்சோறாய் கிடக்குன்னா மணல் கொள்ளை.
ம். ம்.
அப்போ மணல் கொள்ளையில் எப்படி தோண்டி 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 என்ன, அதாவது இதே பிரச்சனை தான் கல்குவாரியில் நடந்துச்சுங்க திருநெல்வேலியில், ராதாபுரத்துலையும் திருநெல்வேலியும்.
ம். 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 ம்.
அதைத்தான் அறப்போர் இயக்கம் நடத்தும் பொழுது வந்து அவங்க வந்து அடித்ததில் என்ன பேசுகிறவங்களெல்லாம் ஸ்பீக்கரா அப்படின்னு கேட்கும் அளவுக்கு விவாதம் ஆயிட்டு, சரிதானா?
பிரச்சனை பண்ணாங்க. ம். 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 ம்.
அப்போது அதே போல் இந்த பாலாறு விஷயத்திலையும் சரி, இவர்கள் வந்து தொடர்ந்து எடுத்திருக்கக்கூடிய அந்த மணல் கொள்ளை என்பது அங்கே இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் என்ன கொள்ளை அடித்திருக்கிறார்கள்னு ஒரு புள்ளி விவரம் நேற்று சொல்லிட்டார்.
ம். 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 ம்.
மோர் கான்கிரீட் என்ன கொள்ளைய சொல்லி அதில் நாலாயிரத்தி எழுநூறு கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க என்பதும் சொல்லிட்டார்.
ம். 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 ம்.
இத்தனை புள்ளி விவரங்களை எடுத்துக்கிட்டு பேச தொடங்கியாச்சு.
ம்.
என்ன நேரடியான ஒரு தாக்குதல்லையே.
ம்.
அப்படி சொல்லும் பொழுது அவ இவங்க கேட்கறது நியாயம்தான்.
ம்.
அதிமுக ஆட்சியில் அதே பாலாறு கொள்ளையடிக்கலையா,
ம்.
திமுக ஆட்சியில் மட்டும்தானா என்றெல்லாம் கேட்பது என்பது கேட்டாகணும்.
ம். ம். ம்.
அவர்கள் கொள்ளையடிச்சாங்கிறதுக்கு தானையா உங்களை கொண்டாந்தோம், நீங்களும் அதையே தொடர்வதற்கு எதுக்கு ஐயா?
ம்.
மக்கள் கேட்பாங்கல்ல, இதை கேட்பதற்கு அதிமுகவால் முடியாதுல்ல.
கண்டிப்பா கேட்பாங்க. ம். ம். ம்.
அப்போ தவெக தானே அந்த இடத்த நிரப்புது.
ம்.
அதனால இவர்களை நெத்தியடி அடிப்பதற்கு தவெக உதவுது என்பதுதான் உண்மை.
ம்.
உள்ளபடியே ஜெயலலிதா ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறில் பியூசிஎல் ஏற்பாட்டில் ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் போய் அங்கே என்ன கிழக்கு சீவகன் என்ற ஒரு இடத்துல பாலாற்றை வந்து தோண்டியதில் பெரிய முப்பது அடி பள்ளங்க, அந்த அளவுக்கு மணல் கொள்ளை.
ம். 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 ம்.
பக்கத்தில் உள்ள கிராமத்துக்காரங்க தானே கோவப்படணும்.
ம்.
ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாயை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க கொள்ளையடித்த கான்ட்ராக்டர்கள்.
ம்.
வீட்டில் நம்ம ஆளுங்க எப்படி தான் வாக்குக்கும் சரி, என்ன வாக்குகளை சொல்லாமல் இருப்பதற்கும் சரி, இந்த ஆயிரம் ரூபாய் போதும்னு அடங்கி நின்றுட்டாங்க.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு அங்கே ஒவ்வொரு இடத்தமா போய் அதை வந்து ஆய்வு செய்து இந்த ஒரு ஆர்கிடெக்டில் உள்ள ஆசிரியர் மாணவர்கள் மூலமாக அதை ஆழமாக ஆய்வு செய்து புள்ளிவிவரம் எடுத்து ஒரு டாக்குமெண்டைஸ் ஆவணப்படுத்தி அதை ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு கொடுத்து விட்டவங்க முதலமைச்சர் ஜெயலலிதா பார்த்துட்டு அலறிட்டாங்க.
ம். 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 ம்.
அதாவது நாம் கொடுத்த என்ன ஒவ்வொருத்தரும் சொல்லி நாம் கொடுத்த என்ன இந்த உரிமமே தவறாக பயன்படுத்தப்பட்டு மக்களை பாதிக்கிறது என்பது தெரியும் போது அந்த அம்மா அலறி போய் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலாற்றில் மணல் எடுப்பதற்கு தடைன்னு அறிவிச்சாங்க ஜெயலலிதா.
ம். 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 ஜெயலலிதா. ம்.
அதற்கு பிறகு அப்பவும் நாங்கள் விடலை.
ம். ஆ.
வேலூரில் எடுக்காங்களே அதே பாலாறில் அம்மாவுக்கு கண் தெரியாதாங்கிற கேள்வியே கேட்க முடிஞ்சது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
செயல்பாட்டாளர்களை பொறுத்தவரை.
ம்.
அதனால யாரும் என்ன சான்றிதழ் வாங்கும் அளவுக்கு உள்ள நல்லவங்க இல்லை.
ம்.
ஆனாலும் கூட அப்பொழுது நடந்தது தடை செய்யப்பட்டது.
ம்.
இப்பொழுது நீங்கள் தொடர்வதற்கு அனுமதிக்கும் பொழுது கல்குவாரிகளையும் அங்கே பெரிய பெரிய பாறாங்கல்லாம் அங்கே வாலாஜாபாத் போனீங்கன்னா அஞ்சு நிமிடத்துக்கு ஒரு போய்கிட்டே இருக்குங்க லாரி.
ம்.
இதெல்லாம் எங்கேருந்து எந்த சட்டத்தின் விதிகள் கொடுக்கப்பட்டது?
ம்.
இது ஒவ்வொன்றா எடுப்பாரா இல்லையா?
ம். ம்.
எடுத்துட்டாரா இல்லையா?
ம்.
அதிமுக என்பது எதிர்கட்சியாக, பாஜக என்பது எதிர்கட்சியாக தங்களை தங்களை சொல்லிக் கொண்டாலும் எடுத்து வைக்காததை இவர் எடுத்து வைக்கிறாரா இல்லையா காஞ்சிபுரத்தில்?
ம். ம்.
இதனை எடுக்கணும்.
இப்போ அதே போல சார், இப்போ அதிமுக தரப்புல வந்து முதல்ல விஜய்க்கு எதிராக சட்டமன்றங்கள்லாம் குரல் கொடுக்குற எடப்பாடியே நேரடியாக குரல்லாம் கொடுத்திருந்தாரு. இப்போ அதற்கு பின்பு இந்த கூட்டணி விஷயங்கள்ல கொஞ்சம் முரண்பாடாகி தவெகவுக்கு எதிராக அதிமுக பேசப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க தொடர்ந்து. இப்போ சமீபத்தில் இந்த காஞ்சிபுரம் விஜயுடைய பேச்சுக்கு அப்புறம் ஜெயக்குமார் வந்து, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து முதல்ல அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு இந்த விஜய்க்கு அப்புறம்.
எங்கள் கூட கூட்டணிக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்க சொல்வதை சரின்னு சொல்லுவோம் இன்னும் சொல்கிறாரான்னு நமக்கு தெரில. அப்படி கூட சொல்லலாம்.
ம்.
கூட்டணி எதிர்பார்க்குறவங்க அவங்க கூட்டணிக்கு வந்துட்டா சரின்னு சொல்லுவாங்களா இருக்கும், நமக்கு தெரியல அவங்களுடைய நிலை.
ம். சார் அதே போல சார், இப்ப தொடர்ந்து அதிமுகவை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியும் தவெகவை எதிர்க்கும், நேரடியாக எதிர்க்கும் சூழல் இருக்கு. இப்போ நடக்கக்கூடிய இந்த விவாத மேடைகள் நடக்கக்கூடிய புதிய புதிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் நேரடி மோதலுங்கிறது, அது சொல் மோதலுங்கிறது அதிகமாகுது. சமூக வலைத்தளங்கிறது அது வைரலாக்கப்படுது இந்த தொண்டர்கள் மத்தியில. இது எப்படி சார் பாக்குறது? இப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, நாம் தமிழ் திமுகவுக்கு எந்த அளவுக்கு அச்சம் இருக்கோ அந்த அதை விட அதிக அளவு அச்சம் நாம் தமிழருக்கும் இருக்கா விஜயினால்?
ஒன்றுமே இல்லைங்க. அதாவது விஜய்க்கு பின்னால் இளைஞர் படை மட்டும், ஜென் இசட் மட்டும் போகிறது என்பதுதான் முதலில் நாம் கேள்விப்பட்டது, பார்த்தது.
ம். ம். ம்.
அப்படி ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய டூ கே கிட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இளைய தலைமுறை மட்டும் செல்கிறது என்று சொன்னால் அவர்கள் இதுவரை வாக்காளர்களாக மாறவில்லை, வாக்குகள் போடவில்லை, அதனால் வராத வாக்குகள் தானே இதுவரை, அதனால் எங்கு வேணாலும் போச்சுன்னு பெரிய அளவுக்கு அலறல கட்சிகள்.
ம். ம்.
நாளுக்கு நாள் வளர வளர மாற்று என்பது இதுதான் என்பதை நோக்கி சிந்தனைகள் மக்கள் மத்தியில் போக போக என்னன்னு சொன்னால் எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக, அதிமுக, பாஜக உட்பட கணிசமான வாக்குகள், இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனாக கீழே உள்ள பகுதிக்கு கீழே உள்ள திமுக காரங்களே பேசுகிறாங்க.
ம். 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 ம்.
எங்கெங்க இருக்கிற வாக்கு திமுக, அதாவது கட்சி சார்பற்ற வாக்குகள் திமுக வந்துட்டு இருந்ததெல்லாம் இங்கே ஒரு பகுதி போகும், அதிமுக வந்துட்டு இருந்த வாக்குகளை தானே இவ்வளோ பகுதி போகும்.
ம். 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 ம்.
ஆனால் பாஜகவுக்கு அண்ணாமலை மூலம் திமுக எதிர்ப்பில் வந்துட்டு இருந்த வாக்குங்க முழுக்க போயிடும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய வாக்கு வங்கிகளை விஜய் என்ற ஒரு பிம்பம், அதாவது பெரிய கோடு ஒன்றும் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
ஒரு கோடு என்று சொன்னால் நிலவும் கட்சிகள் அதற்கு எதிர்கோடு போடலைங்க.
ம்.
விஜய் அம்பு வீசலை, மாறா பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டார்.
ம். ம்.
அதனால தானே இது சின்ன கோடாயிருச்சு எல்லா கட்சிகளும்.
ம். ம்.
அதனால கட்சிகள்கிட்ட எதிர்வினை என்பது வரத்தான் செய்யும், தாங்க முடியாது என்பது யதார்த்தமான ஒன்று.
ம். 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 இப்போ அதே போல இந்த விஜய் கூட்டத்துக்கு அப்புறம் அன்பில் மகேஷ் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அதில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாரு. திமுக கூட்டணி உடைய வேண்டும் என்று பலர் ஏங்கி வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. அது அவர் யாரை குப்பு குறிப்பிடுறாரு? பாஜகவையா, இல்ல அதிமுகவையா, இல்ல ஊடகவியலாளர்களையா, இல்ல தாவேக்காவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, இல்ல காங்கிரஸையா?
அவர் காங்கிரஸை சொல்ல முடியாது.
ம்.
அதாவது அன்பில் மகேஷ் என்ன புரிஞ்சுக்கிடணும்னு சொன்னால், அவர் வந்து அவர் ஒரு தொகுதியில் நின்று அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினராக.
ம். ம். ம்.
அவருக்கு பிரச்சனை என்பது திமுக கூட்டணி உடையுமா, பிளவுபடுமா, கீறல் விழுமா, அதை வெளியே உள்ளவர்கள் தூண்டுவார்களா என்பதை விட சொந்த கட்சிக்குள் உள்ள பிரச்சனை தான் அவருக்கு வந்து முக்கிய பிரச்சனை.
ம். ம். ம்.
இது நாடறிந்த செய்தி, என்ன அவரும் மறைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது சென்ற முறையே அவர் நிற்கும் பொழுது எதிர்த்து நின்ற அதிமுக வேட்பாளரும் அதே சமூகம். அப்போ நான் தான் வந்து இங்கே கிங் என்று இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து திருச்சியில கோலோச்சு கொண்டிருக்கும் நேரம், அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி, எதிர்கட்சியில் உள்ள முக்கியமானவர்களை கூட தன் பக்கம் இழுக்கும் வலு உள்ளவர் அவர் என்பதாக நாடறிந்து இருக்கக்கூடிய நிலைமை.
ம். ம். ம்.
இன்னமும் சொல்ல போனால் பல பல பேச்சுக்கள் என்ன, அவர் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ முனியாண்டி இருக்காருங்க, அவர் வந்து பழனியாண்டி இருக்காருங்க, அவர் வந்து முத்தரையர் சமூகம், அவரை எதிர்க்கிறதுனால முத்தரையர் சமூகமெல்லாம் எது எதிர்க்கிறாரு வாழ விடாமல்
ம். ம். பழனியாண்டி பழனியாண்டி இருக்காரு. ஆ. ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லி போட்டு மூத்த அமைச்சர் முதன்மை செயலாளர் மேலே என்ன ஒரு பக்கம் பழி போடுவதும், சவுந்தரபாண்டியன் லால்குடியில் அவர் வந்து
ம். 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 ம்.
எதிர்ப்பதனால தொடர்ந்து வெற்றி பெற்று வர்றவர் உடையார் சமூகத்தை எதிர்க்காரு என்று பழி போடுவதும், மகேஷ் எல்லாம் வரவிடாமல் பண்ணுவதன் மூலம் கலர் சமூகத்தை எதிர்க்கிறாங்கன்னு பழி போடுவதும், என்ன சமீபத்தில் வந்து நான் தேர்ந்தெடுக்கப்பட்டும் கிழக்கு தொகுதியைச் சேர்ந்தவன், என்ன என்னை வந்து ஒரு மரியாதையுடன் என்ன நடத்தலை என்று அவர் மீது கிங் மாதிரி நினைப்பவர் மீது அவரும் கோவப்படுவதும், என்ன யார் எதை செய்தாலும் இப்படியாக இருக்கும் பொழுதும் அனை அனைத்து அனைத்து எதிர்வினைகளையும் ஆற்றுப்படுத்தி தன் மூலமே தன் சமூகத்தினே கொண்டு வந்தவர் என்ன மணச்சநல்லூரில் அவர் சட்டமன்ற உறுப்பினரான பிறகு அவர் எல்லாருக்கும் பணம் உதவி பண்ணுறாரு, அவர் மருத்துவமனைக்கு எல்லாரையும் வந்து தானே வேன் வச்சு கூப்பிட்டு போகிறாரு, அவர் உதவிகள் பண்ணுறாரு என்பதனால இவர் போய் அவர்கிட்டையும் மோத முடியலை என்ற நிலைமையில் உடைந்து போயிருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்தாலும் ஒன்பது தொகுதியும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று அவர் உறுதியாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒன்பது தொகுதிகளிலும் முத்தரையர்களும் தேவேந்திராவும் சேர்ந்தால் தானே வெல்ல முடியும், அது இவருக்கு எப்படி கிடைக்கும் என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பும் ஒரு நேரத்தில் திருவெறும்பூர் தொகுதியிலும் இதே நிலை என்பதாகவும் சென்ற முறையும் முயற்சித்தார், இந்த முறையும் முயற்சிப்பாரா, அதனால் தொகுதி மாறலாமா என்று கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று மகேஷை பற்றி பேச்சு இருக்குது திருச்சியில.
ம். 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 ம்.
நான் திருச்சி போயிட்டு வந்ததுனால கேள்விப்பட்டேன்.
இப்ப நேரு வந்து ஒரு பெரிய சவாலா இருக்காரு.
அதுதான் காந்தியோ நேருவோ பேர் வந்து பிரபலம்தான். ஆனாலும் கூட என்ன ஆயிரம் விளக்குக்கு வரப்போறாரா சென்னைக்கு என்பதெல்லாம் ஓடுது உள்ள விவாதம் என்று
தொகுதி மாறுற அளவுக்கு விவாதங்கள் ஓடுது
ஓடுதுன்னா நாம் சொல்வது தம்பி மகேஷ் அச்சப்பட வேண்டியதில்லை, அவர் தொகுதிக்கு நன்றாக செய்திருக்கிறார், அதனால் தைரியமாக அங்கு நில் நிற்கவும் முடியும், வெல்லவும் முடியும். அதனால் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற தளபதி ஸ்டாலினுடைய கோரிக்கைக்கு முழக்கத்தை நீங்கள் வந்து இங்கே வந்து மகேஷ் போராடுவார், மகேஷ் வெல்வார் என்பதாக கொண்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதாகத்தான் நாம் அவருக்கு சொல்லணும். அதனால உடஞ்சிருமோன்னு பயந்துக்கிட்டு திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி பண்றாங்க என்பதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
சரி, அதே போல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசுடைய அந்த டிஜிபி நியமனத்துல வந்து பெரிய ஒரு ஒரு பெரிய விமர்சனங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே விமர்சனம் வைக்கிற அளவுக்கு திமுக தொடர்ந்து அந்த விஷயத்துல வந்து ஒரு ரெட் கோட் போட பார்க்க படுது. இப்ப இன்னைக்கு கூட சமீபத்துல அவர் எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, நே ஒரு டிஜிபியை கூட நியமிக்க முடியாத அளவிற்கு ஒரு பொம் பொம்மை முதலமைச்சர் அங்க இருக்காரு அப்படிங்கிற அடிக்கடி இந்த பொம்மை முதல்வருங்கிற அந்த வார்த்தையை எடப்பாடி பயன்படுத்துறாரு. இப்ப எடப்பாடி எதிர்கட்சி தலைவரா ஒரு சரியான பாதையில சரியான அரசியலை செய்யறாரு இல்ல ஏன் டிஜிபியை நியமிக்க முடியலங்கிறத அவர் ஒரு ஹிஸ்டரி சொல்றாரு.
இல்ல? அதுதான்
ஏற்கனவே திரிபாதி, ஏற்கனவே சைலேந்திர பாபு இந்த நியமன நேரத்துல கூட திமுக தடுமாறிட்டு தான் இருந்தாங்க, இப்பயும் தடுமாறுறாங்கிற ஒரு க கருத்தை பதிவு செய்யறாரு அவர்.
திமுக வந்து இதுவரை நியமித்த என்ன டிஜிபிகள்ல வந்து தடுமாறினாங்களோ இல்லையோ நியமிச்சிட்டாங்க, ஆனாலும் சட்ட ஒழுங்கை கவனித்து செய்தார்கள் என்று அவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தவர்கள் வந்து நிரூபிக்கலை. ஆனால் இப்போ வந்து மூன்று டிஜிபிகள் முன் ஒரு வயதுக்கு மூப்பில் வரணும் என்று சொன்னவர்களை என்ன ஒவ்வொருத்தரை பற்றியும் விசாரிக்கிறாரு முதல்வர். விசாரிக்கும் பொழுது கராராக இருப்பாங்க, திமுகக்கு சரிக்கட்டல் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பயனு வந்து அது இருந்தால் சரி கீழே உள்ளவங்க யாரையாவது தேர்ந்தெடுத்து மேலே கொண்டாடுவோம், யார் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க, சொன்னது செய்வாங்கன்னு. இல்லைங்க, அதில் வந்து ரொம்ப கரார் பேர் வழி அப்படின்னு இப்போ வந்திருக்கிறவரை பற்றி சொன்னால் கரார் பேர் வழின்னா நல்ல பேர் இருக்கும்ல அவருக்கு. ஆமாம், நல்ல பேர் இருக்கும். நல்ல பேர் உள்ளவரை கொண்டாந்தோம்னு ஆயிட்டு போகுது, நமக்கு வந்து எதிராக இல்லாமல் நமக்கு சொன்னால் போதும் என்பதாக ஒரு இன்சார்ஜை கொண்டு வந்திருக்காங்க என்ற நிலையில் தான் எடப்பாடியினுடைய குற்றச்சாட்டு வருது. ஆனால் அதிமுக காலத்திலே இப்படி இன்சார்ஜ் டிஜிபி போட்டீர்கள் என்பது திமுகவினுடைய எதிர்வினையும் வந்துருச்சு, அதுவும் பார்க்கணும். அதில் என்னன்னு சொன்னால் அவரை வந்து ஒரு முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், முதலமைச்சர்னு ஒன்று மதியுங்க, இல்லை நீங்கள் பொம்மைன்னு கூட உங்கள் பாணியில் சொல்லிட்டு போங்க. பொம்மை முதல்வர் ரெண்டையும் சேர்த்து சொல்லாதீங்க, அது அந்த பதவிக்கு தான் தாக்குதலாக இருக்கும்.
ம்.
நீங்களும் அந்த பதவி வகிச்சவர், நாளைக்கு வகிக்க ஆசைப்படுறவர் எடப்பாடி பழனிசாமி, ஒன்றும் பொம்மைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா முதல்வர்னு சொல்லுங்கள் என்று சொல்ல வேண்டியது.
ம். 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 இல்ல அதுதான் அவர் என்னன்னா, விவசாயிகள் இந்த டெல்டா மாவட்டங்கள்ல விவசாயிகள் பாதிப்படைகிறதையும் குறித்து எடப்பாடி கருத்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது தமிழக அரசின் அலட்சியத்தால் தான் விவசாயிகள் அங்க பாதிக்கப்படுறாங்கிறதையும் அவர் பதிவு செய்யறாரு. இப்ப நிறைய குறைகளை வந்து சுட்டி காட்டுறாரு. எப்படி ஒரு பக்கம் விஜய் சுட்டி காட்டி நிறைய பிரச்சனைகளை பேசுறாரோ, வாதங்களை வைக்கிறாரோ, அதே போல எடப்பாடியும் வைக்கிறாரு. அப்போ பெரிய ஒரு தடுமாற்றத்திற்கு ஆளாகுதா திமுக?
இல்லை, டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் மத்தியில் விவசாயத்தை ஒழுங்குபடுத்தி செய்வதிலோ, அவர்களுக்கு முறையாக தண்ணீர் திறந்து விடுவதிலோ, எல்லா விஷயத்திலையும் துறக்கண்ணா எடப்பாடி காலத்தில் விவசாய அமைச்சர், வேளாண் அமைச்சர், அப்போ நல்ல பேர் வாங்கிச்சா?
ம். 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 ஆ, ஆமா, ஜெயலலிதா பீரியட்ல இருந்தாரு, ஜெ எடப்பாடியில மறை மறைவு.
அப்போ நல்ல பேர் வாங்கிச்சா?
ம்.
அப்போ குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் வரலையா?
ம்.
நாம் திரும்பி பார்க்க மாட்டோமா என்பதையும் கூட திமுக பதில் கேட்பாங்க.
ம்.
ஆனாலும் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் சமீபத்திய மழையில் வெள்ளத்தில் என்ன அங்கே கொள்முதலை விரைந்து நடத்தாதனுடைய விளைவாக எழும்பிய அந்த நெற்கதிர்கள் இருக்க, அதாவது காய போட்டிருந்ததெல்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இதில் நல்லதா கெட்டதா என்று நாட்டுக்கு தெரியுமோ என்னமோ, டெல்டா விவசாயிகளுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அதிருப்தியின் குரல் அங்கிருந்து எழுகிறது என்பதை நான் டெல்டாக்காரன் என்று சொல்லும் முதல்வருக்கு புரிந்தே ஆக வேண்டும் என்பது தேவை.
ம். ம். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தீங்க. நன்றி சார்.